புதுக்கோட்டை மாவட்டம் குருக்கலையாம்பட்டியைச் சேர்ந்த விஷ்ணு என்ற மாணவன் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நடிகர் ராகவா லாரன்ஸ் இவரது திறமையை பாராட்டி உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபோது தன்னுடைய ஊர் மக்கள் குடிநீருக்காக நீண்ட தூரம் சென்று தண்ணீர் எடுத்து வருகின்றனர், அப்பகுதியில் உள்ள தண்ணீர் மிகவும் உப்பாக உள்ளது என தெரிவித்துள்ளார். எனவே சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அமைத்து கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து ராகவா லாரன்ஸ் தன்னுடைய அறக்கட்டளை நிதியிலிருந்து குருக்கலையாம்பட்டியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பிளான்ட் அமைத்து கொடுத்தார். சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பிளான்ட் அமைத்து கொடுத்தார். சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பிளான்ட் முறைப்படி நடிகர் ராகவா லாரன்ஸால் தொடங்கி வைக்கப்பட்டது. குருக்கலையாம்பட்டிக்கு வந்த நடிகர் ராகவா லாரன்ஸுக்கு பேண்டு வாத்தியங்கள் முழங்க அவரை வரவேற்றனர். சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பிளான்ட்டை ராகவா லாரன்ஸ் திறந்து வைத்தார். எங்கள் ஊருக்கு நடிகர் ராகவா லாரன்ஸ் குடிநீருக்காக உதவி செய்ததை நினைத்து மக்கள் மகிழ்ச்சியடைந்து மனதார நன்றி தெரிவித்தனர்.
இன்னைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருமே கடமைப்பட்டிருக்கோம். எங்கள் ஊர் மூலமாக நன்றி தெரிஞ்சுக்கிறோம். நம்ம தண்ணியில சித்திரப்படி தண்ணியில வந்து சமைச்சு நான் சாப்பிட்றேன்னு அங்கே சார் மெட்ராஸ் சொன்னாங்க. இன்னைக்கு சமைச்சு நம்ம தண்ணியில வச்சிருக்கோம். சார் சாப்பிட வருவாங்க. சார் டீமில் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிட வருவாங்கன்னு.
நேரம்
ஏழே இமயமலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தசை நடுங்க எட்டு வச்சு வராரு.
மா மா.
திரிசூல மீச வச்சு தீப்பொறிய பொட்டு வச்சு கரிகால சோழன் போல கால் நடந்து வராரு. மனுநீதி மன்னனுக்கு மறுபரப்பா வராரு. தருமராசாவுக்கு தர்மம் சொல்லி தந்தாரு. ஏ பாஞ்சாலங்குறிச்சி கட்ட பொம்மை வராரு, நடாரம் கொண்ட எங்க ரச ரச வராரு. ஏலே இமயமலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தசை நடுங்க எட்டு வச்சு வராரு. திரிசூல மீச வச்சு தீப்பொறிய பொட்டு வச்சு கரிகால சோழன் போல கால் நடந்து வராரு. தஞ்சாவூர் கோபுரம் தான் தலப்பாக கட்டி கொண்டு நட நடந்து வாரத போல் நம்ம ஐயா வாராரு.
கர்ணன் கொடுத்ததென்ன சீதக்காதி தந்ததென்ன ஐயா உசுறு வர அள்ளி அள்ளி தருவாரு. சாதி சாதிக்கு ஒரு சங்கம் வச்ச நாட்டுக்குள்ள எல்லா சாதிக்கு ஒரு கோயில் போல வராரு. இல்லை என்பதையே இல்லாம செஞ்சவர் தென்பாண்டி தெரழக தெருமேல வராரு. ஏழை எட்டு எதிர வந்த கண்ணே அமைச்சதில்ல தமிழ பரம்பரைக்கு தன்மனமா வராரு. தங்க தமிழ்நாட்டு சிங்க தமிழ வாராரு, கருப்பு சூரியன கம்பீரமா வாராரு. ஏழை சனங்களுக்கு பங்காளிய வாராரு, வாரி கொடுப்பதுல வரலாற வாராரு.
உங்களுக்கு பட்டு பாவாடை பழவழங்க பாவாடை பழவழங்க பாதகரங்களும் சோதினா பாதகரங்களும் சோதினா தன்னன நானே நானே சுத்தாம்பா வினாறு கோட்டையம் வெட்டி செய்யங்கொண்ட விசும்புள்ளே வெட்டி செய்யங்கொண்ட விசுனு பிள்ளை. ஓ தன்னனே நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
இவ்வளோ சின்ன கிராமத்தில் வந்து தேடி கண்டுபிடிச்சி அவருடைய டேலண்ட்டுக்கு ஒரு மரியாதை கொடுத்து, அவங்க வீடியோ அவங்க விஜய் டிவியில் அந்த ஷோவை போடலன்னா நான் பார்த்துருக்க முடியாது, இந்த ஊருக்கு வந்திருக்க முடியாது. ஸோ விஜய் டிவிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதோடைய டைரக்டர் இங்கே வந்திருக்காரு, அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். Thank you sir, thank you so much. Vishnu, உங்கள் ஆசை நிறைவேறிடுச்சுல்ல?
நிறைவேற்றி சார்.
எஸ், விஷ்ணு அங்கே ஸ்டேஜில் கேட்கும்போது சொன்னாங்க, எங்கள் ஊருக்கு கொஞ்சம் தண்ணி வசதி சரியில்லை, தண்ணி போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொன்னா போல். ஸோ இன்னைக்கு வந்து அது கடவுள் மூலியமாக எங்கள் அம்மாவுடைய ஆசீர்வாதத்தால் நிறைவேறி இருக்கு. ஸோ இந்த ஊர் மக்கள்லாம் தண்ணி வந்து சந்தோஷமாக இங்கே குடிக்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கவங்க கூட வந்து இங்கே தண்ணி குடிச்சிட்டு போகிறாங்கன்னும் போது சந்தோஷம். எல்லா ஊருக்கும் என்னால் முடிஞ்ச உதவியை செய்யலான்னு இருக்கேன். ஸோ உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும். உங்களை எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என் பேர் வந்து விஷ்ணு. நான் வந்து செவன்த்து படிக்கிறேன். Sri Venkateswara matriculation higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். சூப்பர் சிங்கர் ஆடிஷனில் செலக்ட் ஆனேன். செலக்ட் ஆனதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு பாட்டு பாடும்போது லாரன்ஸ் மாஸ்டர் வந்திருந்தாங்க. லாரன்ஸ் மாஸ்டர் வரும்போது நான் எங்கள் ஊரில் தண்ணி இல்லை சார் அப்படின்னு நான் சொன்னேன். ஓகேப்பா நான் போட்டு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ரெண்டு மூணு நாளில் அங்கே உள்ள டேரக்டர்கிட்ட பேசி எனக்கு வந்து தண்ணி போட்டு கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்போ எனக்கு.
உங்கள் வீட்டுக்கு சார் வந்திருக்காங்க, எப்படி இதை உணர்றீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்தார், எனக்கு ரொம்ப சந்தோஷம். லாரன்ஸ் மாஸ்டர் வந்து எங்கள் ஊரில் வந்து சாப்பிட்டதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கும் சந்தோஷமாக இருக்குது.